மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் MGRஇன் 37வது ஆண்டு நினைவு தினம் தெற்கு மடத்தூரில் தென்காசி தெற்கு மாவட்ட அமமுக சார்பில் எம்ஜிஆர் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. பொன்மன செம்மல் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் என்று தமிழக மக்களால் இன்றும் போற்றப்படும் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் MGRஇன் 37வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் கடையம் அருகே தெற்கு மடத்தூரில் உள்ள எம்ஜிஆர் முழு உருவ சிலைக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் அருணகிரி சாமி தலைமையில் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் அமமுக மாவட்ட இணை செயலாளர் கலா பத்மபாலா, மாவட்ட பொருளாளர் இசக்கி பாண்டியன், மாவட்ட அவைத்தலைவர் இப்ராஹிம் ஷா, மாவட்ட சிறுபான்மை பிரிவு சாகுல் ஹமீது, ஆலங்குளம் நகர செயலாளர் எம்.எஸ். சுப்பையா, கீழப்பாவூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் பெரியசாமி, ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் முருகன், கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தர்ஷினி மாரியப்பன், தென்காசி ஒன்றிய செயலாளர் சண்முகவேல், கடையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆறுமுகசாமி, கடையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் முத்துகிருஷ்ணன், மாவட்ட அம்மா தொழிற்சங்க பிரிவு பாலகணேஷ், மாவட்ட சார்பு பொறியாளர் அணி சிங்கம் கிருஷ்ணா, இளம்பெண்கள் பாசறை சுபாஷ் ஜானகி, மகளிரணி செயலாளர் வேலம்மாள், சுரண்டை நகர செயலாளர் பால்ராஜ், கீழப்பாவூர் நகர செயலாளர் பூசுத்துறை, மாவட்ட மாணவரணி துணைத் தலைவர் திருமலைக்குமார், தென்காசி நகர செயலாளர் வில்சன் ராமர் உட்பட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.